இப்போ வந்து நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எது உணவு, மனிதர்களின் உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிட்ணும் அப்படின்னா இது ரொம்ப கடினமான இது, ரொம்ப அவ்வளோ ஈஸியாக இதை சாப்பிட்றது இதுதான் மனித உணவா, இதைத்தான் சாப்பிட வேண்டுமா, அது என்னால் எளிதாக முடியும் அப்படின்னா அது ரொம்ப, அதுக்கு சில நிபந்தனை, சில கட்டுப்பாடுகள், சில விஷயங்களை செய்யக்கூடாது. நீங்கள் மருந்தெல்லாம் எடுத்துக்கூடாது. ஏதாவது எனக்கு உடம்புல ஒரு நோய் இருக்குது, அதனால நான் மருந்து எடுத்துக்கிறேன், மருந்து எடுத்துக்கிட்டே நான் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலாமா அப்படின்னா முடியாது. அதாவது நம்ம வந்து ஏன் நோய் வந்தது அப்படின்னா உணவில் பண்ண தப்புனால்தான் நோயே வந்துச்சு. அதனால் நோயை குணப்படுத்தணுன்னா நமது தவறுகளை திருத்தி கொண்டாலே போதும். இப்போ மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, உப்பு எடுத்துக்கக்கூடாது, உப்பு இது போன்ற உப்பு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. இதுதான் நாம் செய்த தப்பு. அதனால தான் நமக்கு நோய் வந்தது. அப்போ அந்த தப்பை திருத்திக்கிட்டாலே நம்ம நோய் சரியாயிடும். மருந்துன்னு ஒன்றும் தனியாக தேவையில்லை. அப்போது நீங்கள் வந்து உணவை தான் நம்பணுமே தவிர மருந்தை நம்பக்கூடாது. நோயை குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மருந்தை நம்பக்கூடாது. உணவை தான் உணவின் மீது தான் உங்களுக்கு நம்பிக்கை, உணவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இப்போ ஏன் மனிதர்கள் மருந்தெல்லாம் நோயை குணப்படுத்தணும்னா மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அப்போ மருந்து மீது தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். உணவு வந்து நோய்களை குணப்படுத்தாதுன்னு நினைக்கிறாங்க. மருந்தால் மட்டும்தான் நோயை குணப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. அப்போ உணவை வந்து தாழ்த்துறாங்க. உணவு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் அவங்க நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ உணவு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் நம்ம வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது உணவு மீது நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உணவுக்கு நோய்களை குணப்படுத்துகிற தன்மை இருக்கிறது. அதே நேரத்தில் அப்போ ஏன் வந்து மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட்டு நமக்கு நோய்கள் வந்ததோ அந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இவங்க வந்து நோய்களை குணப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. எந்த உணவுகளை சாப்பிட்டனால உனக்கு நோய் வந்தது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான் உனக்கு நோய் வந்தது. அப்போ நோய் வந்தால் என்ன பண்ணணும்? இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆனால் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? இந்த உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இது போன்ற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இது போன்ற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. இது அடிமையானதுனால நோய் வந்துருச்சு. நோய் வந்த பிறகு இந்த உணவுகளுக்கு அடிமையானதால் இதை விட மனம் இல்லாமல் இதை குணப்படுத்துவதற்கு வேறு வழிகளை தேடுகிறார்கள். அதாவது உப்பு, இந்த ஏதாவது மருந்து தேடுறாங்க, மருத்துவரை தேடி போகிறாங்க. என்னால் சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது, சோறு சாப்பிட்டனால தான் எனக்கு சுகர் வந்தது, அல்லது ஆஸ்மா வந்தது, அது வந்தது, இது வந்தது, அந்த நோய் வந்தது என்னால். ஆனால் இந்த உணவுகளுக்கு நான் அடிமையாயிட்டேன், இப்போ இந்த நோய்களை எப்படி குணப்படுத்துறது? அப்போ மருத்துவர் சொல்கிறார், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் மருந்து தரேன். அப்போ நோய் வந்ததுக்கு காரணமான இந்த உணவுகளை சாப்பிடாமல் இருந்தாலே உனக்கு நோய் சரியாயிடும். ஆனால் அந்த உணவுகளுக்கு நீ அடிமையாயிட்ட, அதனால தான் நீ இப்போ என்ன பண்ணுற, மருந்தை தேடி போகிற. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது, கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க, அது அழுதுகிட்டே இருக்குது.
அழுதுகிட்டே இருக்குது. அப்போ கிள்ளி விடுறதை நிறுத்திட்டா அந்த குழந்தை அழாது. இவங்க கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க, அது அழுதுகிட்டே இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, என் குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, இந்த அழுகை நிப்பாட்டுங்க, அழுகை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர்ட்ட முயற்சி பண்ணாங்க. சிலர் தாலாட்டு பாடுங்கன்றாங்க, சிலர் வந்து இந்த மாதிரி இனிப்பு மிட்டாய் ஏதாவது கொடுங்க அழுகை நிறுத்திடும் அப்படின்றாங்க. ஆனால் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. கிள்ளி விடாங்க, நான் கிள்ளி விட்டு பழகிட்டேன், என் குழந்தைய நான் அடித்து பழகிட்டேன், அல்லது கிள்ளி விட்டு பழகிட்டேன், என்னால் நீ கிள்ளி விடுறதை நிறுத்திட்டாலே அந்த குழந்தைக்கு நீ வந்து வேறு எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை, அது அழுகை நிப்பாட்டிடும். அதுபோல் தான் நாம் என்ன பண்ணோம், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் அதுக்கு நோயே வந்தது. அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதனால தான். அப்போ இந்த உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டாலே அதன் பிறகு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நோய் அதன் பிறகு மேம்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த உணவுகளை நம்மளால் சாப்பிடாமல் இருக்க முடியல. அதனால என்ன பண்ணுறோம், நோயை குணப்படுத்துறதுக்கு, இந்த உணவுகளை சாப்பிட்டதால் ஏற்பட்ட நோயை குணப்படுத்துவதற்கு மருந்தை தேடி அலைகிறோம். அதனால் மருந்தே பார்த்திங்கன்னா உங்களுடைய பலவீனத்தின் வெளிப்பாடு தான். நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க, உங்கள் பலவீனத்தோட ஒரு வெளிப்பாடு தான் வந்து மருந்து. அதனால் மருந்தை நம்பக்கூடாது. அதனால் மருந்து எடுத்துக்கிறவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா நீங்கள் மருந்தை நம்பக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம், மருந்தே எடுத்துக்கக்கூடாது. ஒரு நோயை குணப்படுத்தணும், எனக்கு சுகரை குணப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்தணும்னா நீங்கள் உடனே மருந்து எடுத்துக்கிட்டே நான் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவா? உணவு கட்டுப்பாட்டை மட்டுமே கடைபிடிங்கள், மருந்தை விட்டுவிடுங்கள். பழங்கள் சாப்பிட்லாம், சுகர் இருக்குது அப்போ பழங்கள் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம், கிழங்குகள் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம், கிழங்குகள், காய்கறிகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் சாப்பிட்லாம். ஆனால் உப்பெல்லாம் எடுத்துக்கூடாது. அதே நேரத்தில் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதை சாப்பிட்டனால தான் உங்களுக்கு சுகரே வந்தது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. தேன் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது. தேன் தேனீக்களுக்கான உணவு. அந்த மாதிரி இந்த சாப்பிடக்கூடாத உணவுகளை நீங்கள் தவிர்த்து விட்டாலே போதும். தவிர்த்து விட்டாலே அதன் பிறகு வந்து நோய்கள் வந்து ஊக்கம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறவங்க உணவை மட்டும்தான் நீங்கள் நம்ப வேண்டும். உணவு மீது அப்படி ஒரு நம்பிக்கையை நீங்கள் வைக்க வேண்டும். உணவு எல்லாவற்றையும் சரி செய்யும், எல்லா நோய்களையும் குணப்படுத்தாது. நோய் வந்து வராது. இருக்கிற நோயும் மேம்படுவதற்கு நீங்கள் வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எதை சாப்பிட வேண்டுமோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு இருக்கிற ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா அது மேலும் ஊக்கம் பெறுவதற்கு, வளருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அதன் பிறகு அது படிப்படியாக குறைந்து கொண்டே போய்விடும். அதனால் உணவு மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். நோயாளிகள் நான் சொல்கிற உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிக்க வேண்டுமென்றால் மருந்து எதையும் எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருந்தால்தான் நான் சொல்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். நான் சொல்கிற உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினம். உப்பு இல்லாத உப்பே எடுத்துக்கூடாது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து நீங்கள் பச்சையாவோ வேக வச்சோ வறுத்தோ கூட சாப்பிடலாம். ஆனால் உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. இதை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். உப்பு போடாத உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, சோறு சாப்பிடாமல் இருப்பது, மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, இதெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதுபோல் காய்கறிகள், பழங்களை சாப்பிடுவது, நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப கடினம். அப்போது அதை சாப்பிட வேண்டுமென்றால் மருந்துன்னு எதையும் நீங்கள் மருந்து மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை விட்டுருங்க. மருந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நான் அனுபவ அடிப்படையில் நான் இந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.